நாட்டுல எவ்வளவோ மாறிடுச்சு, ஆனா ராமர் பிள்ளையோட உருட்டல்கள் மட்டும் இன்னும் மாறலையே. இப்படி வந்து நம்ம சொல்ற மாதிரிதான் இப்ப Ramar pillai வந்து வினோதமா உருட்ட வந்து ஆரம்பிச்சிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், வருஷத்துக்கு ஒரு தடவை Ramar pillai இருந்துகிட்டு நான் வந்து மூலிகை பெட்ரோல் தரேன், ஒரு லிட்டரே 15 ரூபா தான், ஆனா இதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் வந்து புலம்பிட்டே இருப்பாரு. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்காருங்க. என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு கெமிக்கல் லிக்விடை வச்சு, இதோ பாருங்க, இந்த ரெண்டு கெமிக்கல் லிக்விடுமே வித்தியாசமானது. இந்த லிக்விடை தனியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து பத்தி எரியாது, அதே மாதிரி இந்த லிக்விடை தனியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து பத்தி எரியாது. ஆனா இந்த ரெண்டு லிக்விடையும் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து எரிபொருளா வந்து மாறிடும், இதுல புகையும் வந்து வராது. இந்த ஒரு கண்டுபிடிப்பை தான் இப்ப நாங்க வந்து பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டோடனே நமக்கு வந்து ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா இதுல பெருத்த காமெடியான விஷயம் என்னன்னா, இந்த ஒரு கண்டுபிடிப்பை நாங்க பண்றதுக்கு எங்களுக்கு உறுதுணையா இருந்தது இந்திய ராணுவம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட இந்திய ராணுவம் கூட 6 வருஷமா நான் தொடர்புல வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கேன். இந்திய ராணுவத்துல உள்ள முக்கியமான அதிகாரிகள் தான் இந்த ஒரு ப்ராஜெக்டுக்கு ரொம்ப உதவியா வந்திருந்தாங்க. உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? இந்திய ராணுவம் வந்து இந்த ஒரு ப்ராஜெக்டுக்கு வந்து ஓகே சொல்ல போறாங்க. இந்திய ராணுவம் கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இந்த ப்ராஜெக்டை வந்து எங்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கான டெமோவை வந்து கூடிய சீக்கிரம் உங்க முன்னாடி நான் வந்து பண்ணி காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்ட உடனே நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்து போயிருச்சு. என்னய்யா இது, இந்திய ராணுவம் வந்து ராமர் பிள்ளைக்கு வந்து ப்ராஜெக்ட் கொடுக்க போறாங்களா? இந்த மாதிரி எந்த நியூஸ்லயுமே வந்து வரவே இல்லையே. எல்லா நியூஸ்ல வரலனா கூட ஒரு ரெண்டு நியூஸ்லயாவது வந்திருக்கணுமா இல்லையா? இது எப்படி ராமர் பிள்ளைக்கு மட்டும் வந்து தெரிஞ்சு இந்திய ராணுவம் இப்படிலாமா வந்து பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து பயங்கர ஷாக்காக வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இதுல என்ன காமெடியான விஷயம்னா, Ramar pillai அவர்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவர் சொல்ற விஷயத்த வந்து கேட்டு யாருமே ஒரு செய்தியாளர் கூட எப்படி இந்திய ராணுவம் கூட வந்து நீங்க வந்து ப்ராஜெக்ட் பண்ண போறீங்க, அவங்க எதையுமே வந்து சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட இந்த மாதிரி தெளிவான கேள்வி வந்து கேட்கவே இல்லைங்க. அவர் என்ன சொன்னாலும் அவர் சொல்றது கரெக்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அமைதியா அதை கேட்டுட்டே வந்துருந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு வந்து பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா Ramar pillai அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப மட்டும் இல்ல, எப்படியாவது வருஷத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி நான் மூலிகை பெட்ரோல் தரேன், அதை தரேன், இதை தரேன்னு சொல்லிட்டு எதையாவது சொல்லிக்கிட்டே தான் வந்திருப்பாரு. போன வருஷமும் என்ன வந்து பண்ணியிருந்தாருன்னா, இது மாதிரி நான் வந்து மூலிகை பெட்ரோல் வந்து தரேன், இதுக்கான ஆலையை வந்து நாங்க விருதுநகர்ல வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம், கூடிய சீக்கிரத்துல வந்து இதுக்கான செயல்பாடுகள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிச்சிரும்னு சொன்னாரு. ஆனா சொன்னது சொன்னதோட முடிஞ்சு அதுக்கப்புறம் எதுவுமே வந்து பண்ண மாதிரி வந்து தெரியல.
இப்ப இந்த தடவை கொஞ்சம் வினோதமா வந்து சொல்லியிருக்காரு. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குச்சியை வச்சு இதை வந்து தண்ணிக்குள்ள போட்டா தண்ணி கூட பெட்ரோலா மாறிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. ஆனா இந்த தடவை ரெண்டு கெமிக்கல் லிக்விட்ஸை வச்சு இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ணி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஏன் தான் Ramar pillai வந்து வருஷம் வருஷம் எதையாவது ஒண்ணு சொல்றாரு அப்படின்றது வந்து தெரியலங்க. இதனால அவருக்கு என்ன வந்து லாபம் கிடைக்குது? ஏன்னா இப்ப மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 2000ல இருந்தே Ramar pillai அவர்கள் வந்து இந்த மூலிகை பெட்ரோலை பத்தி பேசிட்டே தான் வந்து இருந்திருக்காரு. இதுக்கு முன்னாள் முதல்வரா இருந்த கருணாநிதி அவர்கள் கூட வந்து எவ்வளவோ அவருக்கு ஹெல்ப் பண்ண முயற்சி பண்ண முன் வந்தாரு. ஆனா ஐஐடி வந்து இவங்களோட எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்கும்போது அது வந்து ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்துருச்சு. அதுக்கப்புறம் 2016ல வந்து இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்டனை கிடைச்சு இவர் வந்து சிறைக்கு கூட வந்து போனாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டு வந்து இவரை நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பாத்தீங்களா, கோர்ட்டே வந்து என்ன நிரபராதின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க, அதனால நான் பண்ற விஷயங்கள் எல்லாமே வந்து கரெக்டு தான், கூடிய சீக்கிரத்துல மூலிகை பெட்ரோல் வந்து கொண்டு வந்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி வருஷம் வருஷம் வந்து பேசிக்கிட்டே வந்திருக்காரு. ஆனா இவர் பேசுற விஷயத்துக்கும் ஒரு சில பேர் ஃபயர் விட்டு பாத்தீங்களா இவரோட கோரிக்கையை கேட்கவே மாட்டீங்க, இவரை பத்தி கண்டுக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கமெண்ட்ஸை வந்து போட்டுட்டு வந்துட்டு தான் வந்திருக்காங்க. ஆனா உண்மையிலே இவர் சொல்ற மாதிரி 1 லிட்டர் பெட்ரோல் 15 ரூபாய்க்கு இந்த மாதிரி கம்மியாலாம் வந்து கிடைச்சிச்சு அப்படின்னா அதை நம்ம இந்தியன் கவர்மெண்ட் விடுவாங்களா? ஏன்னா இருக்கிறதுலே நம்ம இந்தியா தான் கச்சா எண்ணெயை வந்து உலக நாடுகள்ல இருந்து அதிகமா வந்து இறக்குமதி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். பெட்ரோல் விலை எவ்வளவு வந்து விக்குதுன்னு தெரியும். இப்படிலாம் இருக்கும்போது இவ்வளவு கம்மியா பெட்ரோலை கொடுக்க முடியும் அப்படின்னா நம்ம ஏன் இந்த முறையை வந்து ட்ரை பண்ண மாட்டோம்? இது பாசிபிள் இல்லை அப்படின்னால தானே இதை வந்து கண்டுக்காம இருக்கோம். இது என்னைக்குதான் Ramar பிள்ளைக்கு வந்து புரிய போதோ வந்து தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.